அடுத்தது நம்ம பார்க்க போகிற டாபிக் தொடர்நிலை தொடர்கள். தொடர்நிலை தொடர்கள்னா சொற்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தான் தொடர்நிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. ஒன்று தொகைநிலை தொடர்கள், இன்னொன்று தொகாநிலை தொடர்கள் அப்படின்னு ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. அந்த ரெண்டு வகையும் அதோடைய வகைகளும் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். தொகைநிலை தொடர்கள் அப்படின்னா உருபுகள் மறைந்து வந்தால் அதை தொகைநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி என்னென்ன உருபுகள் ஒரு வார்த்தையில் வ மறைந்து வந்துச்சுன்னா அது தொகைநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லுவோம்னா, வேற்றுமை உருபு, வினைத்தொகை, பண்புத்தொகை, உம் உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழி தொகை, இந்த மாதிரி இருக்க எல்லா உருபுகளும் ஒரு தொடர் வாக்கியத்தில் மற மறைஞ்சு வந்தது அப்படின்னா அதை தான் தொகைநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா உருபுகள் மறைந்து வந்தால் தொகைநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதை மொத்தம் ஆறு வகையாக சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து உவமை தொகை. உவமை தொகை முதல்ல உவமை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தரை ஒருத்தர் மாதிரி இருக்குன்னு கம்பேர் பண்ணுறது தான் உவமை தொகை. உவமையாக வச்சு கம்பேர் பண்ணுறது தான் உவமை தொகை. எக்ஸாம்பிள் கயல் விழி. கயல் விழின்ருக்கு. இதில் கயல் அப்படின்னா மீன் அப்படின்னு அர்த்தம். கயல்னா மீனுன்னு அர்த்தம், விழினா கண் அப்படின்னு அர்த்தம். ஸோ மீன் போன்ற கண் உடையவள் அப்படிங்கிற அர்த்தம். இதில் மீன் போன்ற கண் உடையவள், அந்த போன்றங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது உவமை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது கயல் போன்ற விழி உடையவள் அப்படிங்கிறதுல போன்றங்கிற உருபு வந்து அது மறைஞ்சு வந்திருக்கு. கயல் விழி அப்படின்னு தான் வந்திருக்கே தவிர கயல் போன்ற விழின்னு வரல. ஆனால் உண்மையான அர்த்தம் கயல் போன்ற விழி, அதாவது மீன் போன்ற கண் உடையாள் அப்படின்னு அர்த்தம். இது மறைஞ்சு வந்திருக்கனால இது உவமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வேற்றுமை உருபு. வேற்றுமை உருபுனா இரண்டு சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வரும், அது வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடியே படிச்சிருக்கோம். வாங்க பார்க்கலாம். எக்ஸாம்பிள் சாஸ்தா தவா பார்த்தான். சாஸ்தா தவா பார்த்தான். இப்படி நான் சொன்ன உடனே சாஸ்தா தவா பார்த்தான்னு சொல்கிறேன். யார் யாரை பார்த்தாங்க அப்படிங்கிறது ஒரு நிமிஷம் நம்ம அதை நிறுத்தி நிதானமாக படித்தாதான் சொல்ல முடியும். ஆனால் அதுவே சாஸ்தாவை தவா பார்த்தான் அப்படின்னு நான் சொல்லும்போது சாஸ்தாவை தவா தான் பார்த்துருக்கான் அப்படிங்கிறது எனக்கு உடனே மீனிங் ஸ்ட்ரைக் ஆகுது. இப்படி வேற்றுமை உருபு மறைஞ்சு வர்றது தான் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இங்கே பாருங்க, ஐங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி இரண்டாம் உருபு ஐங்கிறது இரண்டாம் உருபு, இது மறைந்து வருதுல, இந்த மாதிரி உருபுகள் மறைந்து வருவது தான் வேற்றுமை தொகை. இதுவும் தொகைநிலை தொடர்களில் ஒரு டைப். மொத்தம் வேற்றுமை எட்டு வகையாக சொல்லுவாங்க.
முதல் வேற்றுமை அப்படிங்கிறது எழுவாய் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப இயல்பான வேற்றுமை தான். இதுக்குன்னு வேற்றுமை உருபு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எக்ஸாம்பிள் சீதா பாடினாள், சீதா பாடினாள், அவ்வளோதான். சீதா அப்படிங்கிறது இங்கே எழுவாய். அடுத்தது வேற்றுமை தொகை, சாரி இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. இது வந்து அதிகமாக செயல்படு பொருளில் வரும். எக்ஸாம்பிள் பால் பருகினார் அப்படின்னு இருக்கு. பால் பருகினார்னு சொல்வோமா, அதில் மறைஞ்சிருக்க உருபு என்னன்னா பாலை பருகினார், பாலை பருகினார். அப்போ இதில் இந்த ஐ இல் கூட்டல் ஐ, அந்த ஐங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இதுதான் இரண்டாம் வேற்றுமை. அடுத்தது மூன்றாம் வேற்றுமை ஆள், ஆண், ஒடு, ஓடு, உடன். இது எல்லாமே மூன்றாம் வேற்றுமை உருபுகள். இப்போ எக்ஸாம்பிள் தலை வணங்கினான், தலை வணங்கினான். ஆனால் தலையால் வணங்கினான், தலை வணங்கினான் அப்படிங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் அவனோட தலையை கீழே குமிஞ்சு தன்னோட தலையால் வணங்கினான். இதில் யாழ் அப்படிங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு, அந்த ஆள் உருபு மறைஞ்சு வந்திருக்குது. அடுத்தது நான்காம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னா கு. இப்போ எக்ஸாம்பிள் வேலன் மகன் அப்படின்னு இருக்கு. ஆனால் வேலனுக்கு மகன், அவன் வந்து வேலன் மகன் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் வேலனுக்கு மகன், அவன் வேலனுக்கு மகன், இங்கே இக்குங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்குது. அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை இல் இன். எக்ஸாம்பிள் கப்பல் ஏறினான், கப்பலில் ஏறினான். அப்போ இங்க இல் உருபு மறைஞ்சு வந்திருக்குது. அடுத்தது ஆறாம் வேற்றுமை ஆது அது ஆ. இது எல்லாமே ஆறாம் வேற்றுமை. ஆனால் தற்பொழுது ஆது அது அப்படிங்கிறது சொல் வழக்கில் நம்ம யூஸ் பண்ணுறதுல அது அப்படிங்கிறதான் சொல் வழக்கில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ செங்குட்டுவன் சட்டை அப்படின்னு இருக்கு. இதை நம்ம என்ன சொல்லுவோம்? செங்குட்டுவனது சட்டை, செங்குட்டுவனது சட்டை அப்படின்னு சொல்லுவோம். இதுலேயும் ஆறாம் வேற்றுமை மறைஞ்சு வந்திருக்கு. ஏழாம் வேற்றுமை கண், உள், மேல், கீழ். இது எல்லாமே ஏழாம் வேற்றுமை. குகை புலி அப்படின்னு இருக்கான். ஆனால் அதை உண்மையாக எப்படி சொல்றாங்க? குகைக்கண் புலி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கண்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இப்போ பாருங்க, இங்க பால் பருகினான், ஐங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கு. தலை வணங்கினான், யாழ்ங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கு. வேலன் மகன், கூங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கு. கப்பல் ஏறினான், இல்ங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கு. செங்குட்டவன் சட்டை, அதுங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கு. குகை புலி, குகைக்கண் புலி, இதுல வந்து கண்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வேற்றுமை உருபுகள் மறைஞ்சு வரதுதான் வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். இதை தொகைநிலை தொடர்கள்லையும் வரும். எட்டாம் வேற்றுமைங்கிறது விழித்தொடர். இதுக்குன்னு ஒன்றாம் வேற்றுமை மாதிரி எந்த ஒரு உருபும் கிடையாது. அடுத்தது வினைத்தொகை. வினைத்தொகைனா காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் அண்ட் வினையெச்சம். அதாவது பெயரெச்சத்துலேயும் சரி வினையெச்சத்துலேயும் சரி காலம் காட்டும் இடைநிலைகள் மறைஞ்சு வருது. இப்போ எக்ஸாம்பிள் ஊறுகாயின்னு இருக்கு. இந்த ஊறுகாயை நம்ம ஊறுகின்ற ஊறுகின்ற காய் அப்படின்னு சொல்லலாம். நிகழ் ஏதாவது நிகழ்காலத்தில் வரும். ஊறும் காய், ஊறும் காய், ஊறும் காய் அப்படின்னு சொல்லும்போது அது எதிர்காலத்துக்கு போகுது. ஊறிய காய், ஊறிய காய் அப்படின்னு சொல்லும்போது அது இறந்த காலத்தில் முடிஞ்சிருக்கு. அப்போ இப்படி மூன்று காலத்தையும் காட்டக்கூடிய பெயரெச்சமோ வினையெச்சமோ வினைத்தொகை மறைந்து வருதல், மூன்று காலம் காட்டும் இடைநிலைகள் எல்லாமே மறைஞ்சு வர்றதுனால இது வினைத்தொகை. இதுவும் தொகை நிலையில ஒரு தொடர். டைப்ஸ். பண்பு தொகை. எக்ஸாம்பிள் வெண்ணிலவு. வெண்மையான நிலவு அப்படிங்கிறத அவங்க சுருக்கி வெண்ணிலவுன்னு சொல்கிறாங்க. இதில் மை உருவும் சரி சொல்லுருவும் சரி மறைஞ்சு வருது. அடுத்தது உம்மை தொகை. உம்மை தொகைனா உம்ங்கிற வார்த்தை மறைஞ்சு வர்றது தான் நம்ம உம்மை தொகைன்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் உற்றார் உறவினர் அப்படின்னா உற்றாரும் உறவினரும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உற்றார் உறவினருங்கிறது ஷார்ட்டாக சொன்னாலும் அது முழுமை பெறுறது உற்றாரும் உறவினரும். அப்போ இங்கேயும் உம்ங்கிற உருபு மறைஞ்சு வருது, இங்கேயும் உம்ங்கிற உருபு மறைஞ்சு வருது. இந்த மாதிரி உம்ங்கிற உருபு மறைஞ்சு வர்றது தான் உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அன்மொழி தொகை. அன்மொழி தொகை அப்படின்னா உவமை தொகையை அடுத்து அல்லாத மொழி தொக்கி வருவதனால் மேற்கண்ட தொடரை உவமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை. அதாவது அன்மொழி தொகை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உவமை தொகைனா தெரியும். இப்போ நம்ம கயல் விழி அப்படின்னு நான் சொன்னேன், கயல் போன்ற விழி, அதில் போன்றங்கிற உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு, அதை தான் நம்ம உவமை தொகைன்னு சொல்கிறோம். பட் ஒரு வார்த்தையில் உவமை தொகை இருக்கும், இருந்தும் அது பக்கத்தாடி இன்னொரு வார்த்தை மறைஞ்சு வந்திருக்கும், ஆனால் அதை யாருக்குமே தெரியாது. அந்த வார்த்தை தான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உவமை தொகை புறத்து பிறந்த உவமை தொகை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தொகை மறைஞ்சு வந்திருக்கும் ஒரு வார்த்தை, அதை தான் நம்ம அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் கயல்விழி வந்தாள், கயல்விழி வந்தாள் அப்படின்ட்டுருக்கு. கயல் போன்ற விழி உடைய பெண் வந்தாள் அப்படின்னு அர்த்தம். அப்போ கயல் போலங்கிறது உவம உருபு. இது வந்து உவம உருபு.
மறைஞ்சு வந்திருக்கு, அதனால இது உவமை தொகை. ஆனால் இது முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே பாருங்க, உடைய பெண், இந்த வார்த்தையும் உள்ளுக்குள்ள மறைஞ்சு தான் வந்திருக்குது. அதாவது கயல் போன்ற விழி உடைய ஒரு பொண்ணு தான் வந்திருப்பாங்க. கயல் விழிங்கிறது ஒரு பொண்ணு பேர். ஸோ உடைய ஒரு பெண் வந்தாள், இந்த உடைய பெண் அப்படிங்கிறது இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. இதுதான் அன்மொழி தொகை, அன்மொழி சாரி அன்மொழி தொகை அப்படின்னு நம்ம சொல்வோம். அடுத்தது ரெண்டாவது டைப் தொகாநிலை தொடர்கள். தொகைநிலை தொடர்கள்னா இது எல்லாமே ஒரு தொடரில் மறைஞ்சு வருது. தொகாநிலை தொடர்கள்னா இது எதுவுமே மறையாம வருது, உருபுகள் மறையாது வரு வரும். இப்போ எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு எழுவாய் தொடர். எழுவாய் தொடர் எடுத்துக்கோங்க. எழுவாய் பெயர் முதலில் கொண்ட வேற்றுமை தொடர். எழுவாய் தொடரும் ஒன் ஒன்று தான், முதல் வேற்றுமையும் ஒன்று தான். ரெண்டுத்துக்கும் உருபில்லை. முதல் வேற்றுமை நம்ம எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் மான்விழி பார்த்தாள், மான்விழி பார்த்தாள். அடுத்தது இதில் எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாமல் வந்திருக்குது. அடுத்தது விழித்தொடர். விழித்தொடர் எக்ஸாம்பிள் மயிலே நீ தூது சொல்லாயோ, மயிலே நீ தூது சொல்லாயோ அப்படிங்கிறது. இதில் எந்த ஒரு உருபும் மறைஞ்சு வரல, எல்லாமே அப்படியே ஓப்பனாக வந்திருக்குது. அடுத்தது வேற்றுமை உருபு. இரண்டு முதல் ஏழு வரை வேற்றுமை உருபுகள் வெளிப்பட்டு வருவது. இரண்டு முதல், இரண்டாவது உருபு என்ன நம்மளுக்கு தெரியும், ஐ. மூன்றாவது உருபு ஆள், நான்காவது உருபு கு, ஐந்தாவது உருபு இன், ஆறாவது உருபு அது, ஏழாவது உருபு கண். இது எல்லாமே வெளிப்பட்டு வரக்கூடிய வார்த்தைகள் தான் வேற்றுமை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? வே அது மறைஞ்சு வந்ததுன்னா தொகைநிலை தொடர், அது வெளிப்பட்டு வந்ததுன்னா தொகாநிலை தொடர். எக்ஸாம்பிள் பாருங்க, வழியை பார்த்தேன் மொழிக்கு இசைந்தான். இங்க இக்குங்கிறது நான்காம் வேற்றுமை, ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை. அடுத்தது வினையெச்ச தொடர். வினையெச்ச தொடர்னா தெரியும், ஒரு வினை ஃபஸ்ட்டு ஒரு வினை எச்சமாய் நின்று வினை கொண்டு முடிஞ்சதுன்னா வினையெச்ச தொடர், பெயர் கொண்டு முடிஞ்சதுன்னா பெயரெச்ச தொடர். பேசாது நின் இருந்தான், பேசாது இருந்தான். பெயரெச்ச தொடர் தொடர்ல கற்ற கல்வி. வினை முற்று. வினை முற்றுனா அது முழுசா முடிஞ்சது அப்படின்னு அர்த்தம். இப்போ வாருங்கள் அமைச்சரே, வாருங்கள்ங்கிறது முழுசா முடிஞ்ச ஒரு வினைமுற்று, வாருங்கள் அமைச்சரே. அடுத்தது இடைச்சொல். மற்றொன்று, மற்றங்கிற உருபு ஓப்பனா வெளிப்பட்டு வர்றது தான் இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். உரிச்சொல் நனி சிறந்த, நனி சிறந்த. இதில் வினைமுற்றுனா ஒரு வினை முழுசாக முடிஞ்சதை தான் நம்ம வினைமுற்றுன்னு சொல்லுவோம். வினையச்சம், பெயரச்சம் அப்படின்னா ஒரு வினை பாதியாக நின்று பெயர் கொண்டு முடிஞ்சதுன்னா பெயரச்சம், அதை வினை கொண்டு முடிஞ்சதுன்னா வினையச்சம். இடைச்சொல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு பெயர் சொல்லுக்கும் ஒரு வினை சொல்லுக்கும் இடையில வர்றது தான் இடைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கல்ல, வழியை பார்த்தான், இந்த யை இதை வந்து நம்ம இடைச்சொல் அப்படின்னும் சொல்லலாம். அதாவது பெயர் சொல்லோட ஒட்டி வரும், இல்லைன்னா வினை சொல்லோட ஒட்டி வரும். இப்போ இங்கே பாருங்க, பார்த்தான் ஆண் அப்படிங்கிற ஒன்று இருக்கா? அப் இந்த மாதிரி வினை சொல்லோடையும் ஒட்டி வரும், இல்லை பெயர் சொல்லோடையும் ஒட்டி வர்றது தான் இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. உரிச்சொல், உரிச்சொல்னா ஒன்றை வந்து உயர்த்தி அதோடைய பண்பை இன்னும் அதிகமாக சிறக்க காமிக்கிறது தான் உரிச்சொல். இப்போ பாருங்கள், சிறந்தங்கிறதே நல்ல சிறந்த ஒன்றுன்னு தான் அர்த்தம். நனி சிறந்தனா இன்னும் சிறந்த அப்படின்னு அர்த்தம். வேற எக்ஸாம்பிள்னா இப்போ மன்னர் எடுத்துக்கோங்க. மன்னர்னாலே அவர் தான் அரசர். மா மன்னர் போது அவர் இன்னையும் இன்னுமே நம்ம உயர்த்தி சொல்றது. இந்த மாதிரி இடத்துலலாம் உரிச்சொல் வரும். அடுத்தது அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா ஒரு வார்த்தை வந்து ரெண்டுல இருந்து ஒரு நாலஞ்சு தடவை அடுக்கி வர்றது தான் அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இட இடத்துலையும் தொகாநிலை உருபுகள் மறையாது தான் வரும். வா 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 அப்படின்னு சொல்கிறது, இல்லைன்னா போ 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 அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி இடத்துலையும் உருபுகள் மறையாது தான் வரும். இவ்வளோதான் தொடர்நிலை தொகைகளுடைய வகைகள்.